வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல் pongal பரிசு தொகுப்பை பற்றி ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியே இருக்கு. அது என்ன தகவல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரியமிக்க பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal பண்டிகை தான். இந்த pongal பண்டிகையை பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே கோலாகலமாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். இந்த pongal பண்டிகையை எடுத்துக்கிட்டாவே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மகிழ்ச்சி செய்தி இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜல்லிக்கட்டு, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் மூலமாக கிடைக்கும் parisu thokupu. இந்த பரிசு தொகுப்புல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்படி இல்லாட்டினா வெல்லம், அப்புறம் ஒரு முழு கரும்பு, அது மட்டும் இல்லாமல் ரொக்க பணம் 1000 ரூபாய் தருவாங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த பரிசு தொகுப்பை மக்கள் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்து வருகின்றனர். அதே போல இந்த ஆண்டும் pongal பரிசு தொகுப்பாக எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு மக்கள் கொஞ்சம் தினங்களுக்கு முன்னாடியாகவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சு விட்டாங்க. இந்த வருடம் பாத்தீங்கன்னா pongal பரிசு தொகுப்பாக ரொக்க பணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய். இது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகையும் 15, 14ஆம் தேதி ஏறவிருக்க makalir urimai thokai பாத்தீங்கன்னா pongal பண்டிகை வர இருப்பதால் அதற்கு முன்னதாகவே pongal பரிசு தொகுப்புடன் சேர்த்து 1000 ரூபாய் makalir urimai thokai 1000 ரூபாய் பணத்தையும் வங்கி கணக்கிலேயே இரண்டையுமே வங்கி கணக்கிலேயே செலுத்த இருப்பதாக ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துல தேர்தல் வர இருக்கிற சூழ்நிலையில pongal பரிசு தொகுப்பை அதிகமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ரொம்ப எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் மிக்ஜாம் புயலானது உருவானது. இந்த மிக்ஜாம் புயலால ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 6000 ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் புயலானது உருவானது. இதனால வெள்ள நிவாரணம் வழங்கிய காரணத்தால நிதி பற்றாக்குறையின் காரணமாக வழக்கம் போலவே இந்த வருடமும் pongal பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் தர இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில அதிக வரவேற்பை ஏற்படுத்தாவிட்டாலும் makalir urimai thokai பணம் ஏறுவதால் மக்கள் ஏதோ ஓரளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காங்கன்னே சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.